Vijay டிவியோட டிஆர்பியை தூக்கி நிறுத்துறது siragadikka aasai serial தான். மற்ற சீரியல்கள் தான் குறைந்த பார்வையாளர்களை பெற்று வருது. நிறைய புதுமுகங்கள், சில பழைய நடிகர்களை வைத்து தொடங்கப்பட்ட இந்த தொடர் முன்னூறு எபிசோடுகளை எட்டிடுச்சு. கிராமப்புறங்கள் மற்றும் நகர்ப்புறங்கள்ல இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் அதிகமா இருக்கிறாங்க. இந்த தொடர் மூலம் மக்களோட பேராதரவை பெற்றவர் தான் முத்து கதாபாத்திரத்துல நடிக்கும் வெற்றி வசந்த். முத்து மீனா திருமணத்தோட முன்னூறு எபிசோடுகளை siragadikka aasai தொடர் எட்டிவிட வெற்றி வசந்த் தன்னோட இன்ஸ்டாவில லைவ் வந்தாரு. அப்போது ரசிகர்கள் அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டு வந்தாங்க. அதுல ஒருத்தர், நீங்க திரைப்படங்கள்ல நடித்து கொண்டிருக்கிறதுனால siragadikka aasai தொடர்ல நடிப்பீங்களா இல்ல விலகிடுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவரு, நான் இப்போ பேசுறத நீங்க ரெக்கார்ட் கூட பண்ணி வச்சுக்கலாம், ஏன்னா நான் இந்த சீரியல்ல இருந்து எப்பவுமே விலக மாட்டேன். இந்த சீரியல் இன்னும் எத்தனை வருடம் ஒளிபரப்பானாலும் சரி, அதுல சுபம் என்ற ஒரு வார்த்தை வரும் வரைக்கும் நான் கதாநாயகனாக நடிச்சிட்டே இருப்பேன். இந்த சீரியல் தான் எனக்கு ஒரு மறு வாழ்க்கை தந்தது. வெப் சீரியஸ், திரைப்படங்கள் நடிச்சிருக்கேன். ஆனா அதையெல்லாம் தாண்டி siragadikka aasai serial தான் எனது மெயின் வேலை என தெளிவா விளக்கம் கொடுத்திருக்காரு.